Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த பார்த்தீங்களா ஃப்ரெஷ் ஃப்ரூட்டில் வந்து நம்ம வந்து ஐஸ்கிரீம் பண்ண போகிறோம், குச்சி ஐஸ். இதில் வந்து நான் மாதுளை பழமும் தர்பூசணி பழமும் எடுத்திருக்கேன். இவனை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. என்னம்மா பண்ண போகிறோம்? ஐஸ் பண்ண போகிறோமோ? ஆ, ஐஸ் பண்ண போகிறோமோ? அவன் சிரிச்சிட்டே தான் இருப்பான். அப்புறம் ஃப்ரூட்டை வந்து கட் பண்ணிடணும். கட் பண்ணிட்டு காட்டுறேன்.
மாதுளை பழத்தை வந்து எடுத்து வச்சிட்டேன். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கிடலாம். மாதுளை பழத்தை அரைச்சி நான் ஒரு மாதுளை பழம் தான் எடுத்தேன், எனக்கு அது போதும். அதனால் நாங்கள் மூணு பேர்னால ஆளுக்கு ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஐஸு. அந்த மாதுளை பழத்தை எடுத்து வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அதுக்கப்புறம் ஜூஸ் எடுத்து வச்சுக்கிடணும். நான் ஒரு மாதுளை பழம் போட்டு அரைச்சதுனால ஜூஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜூஸ் நல்லா வடிகட்டுறோமா, வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா ஜூஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. பார்த்தா அந்த மோல்டு இருக்குல்ல, ஐஸ் மோல்டு, அந்த மோல்டுக்கு கொஞ்சம் அரை தான் இருக்கும் போல் ஜூஸ், அவ்வளோ கம்மியாயிட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ண, நான் வந்து மாதுளைப்பழம் தனியாக, மாதுளைப்பழம் ஜூஸ் தனியாக வச்சு ஒரு ஐஸும், அதுக்கப்புறம் தர்பூசணி பழம் தனியாக வச்சு ஒரு ஜூஸ் தான் செய்யணுன்ட்டு இருந்தேன். ஐஸ் செய்யணுன்ட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா ரொம்ப கம்மியாக ஜூஸ் வந்ததுனால அதுக்கப்புறம் ரெண்டு பழத்தையும் போட்டு அரைச்சி ஒன்றா ஜூஸ் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் தர்பூசணி பழத்தை வெட்டி வச்சுட்டு அந்த இடத்துல அதையும் போய் அரைச்சி, அது அது கொஞ்சம் நிறைய இருந்துச்சுங்கன்னா அது ஃபுல்லாக வாட்ரு, அதை வாட்ரு மெலன் அது பேரே அப்படி தானே, அதில் ஜூஸ் கொஞ்சம் நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்லா வடிகட்டிட்டு ஒரு கையில் ஃபோன் வச்சுருக்கனால நான் என்னால் ஒழுங்காக ஜூஸ் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் ஃபோனை அங்கே ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ஜூஸ் கொஞ்சம் வந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஜூஸ் எடுத்த சைடில் என் பையன் வேறு தூக்க சொல்லி டார்ச்சர். அந்த ஜூஸ் எடுத்துட்டு அவனுக்கு ஐஸுன்னு ரொம்ப ஆர்வம். அதுக்கப்புறம் ரெண்டு ஜூஸையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணினா நான் வந்து சுகர் எதுவுமே போடலை. எதுக்குன்னா பையனுக்கு கொடுக்குறதுனால சுகர் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சுகர் எதுவுமே போடலை. போடாமல் தான் ரெண்டு ஜூஸையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து மூணு மோல்டில் தான் ஊற்றணுன்ட்டு இருந்தேன். மொத்தம் வந்து அந்த ஐஸ்கிரீம் மோல்டு வந்து மொத்தம் ஆறு கொழுது இருக்கும். நான் மூணு கொழுதில் மட்டும் ஊற்றணுன்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற்றினேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக நிரம்பிருச்சு, ரெண்டாவது ஃபுல்லாக நிரம்பிருச்சு, மூணாவது ஃபுல்லாக நிரம்பிருச்சு. பார்த்தா எக்ஸ்ட்ரா ஜூஸ் இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், நாலாவது ஒரு மோல்டுலேயும் ஊற்றியாச்சு.
இங்கே பாருங்கள்.
ஊற்றி அதுக்கப்புறம் நாலாவது ஒரு மோல்டுலேயும் ஊற்றி ஃப்ரிட்ஜுக்குள்ளே.
ஆனால் இவனை வச்சுட்டு ஒரு வேலையும் பார்க்க முடியாது. நான் தூக்கணுமா, அதுக்காக இவ்வளோ ரியாக்ஷன். இல்லைங்க, இப்போ வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே கொண்டு வச்சிரும். வா வா ஓடியா பரத்தே வாமா பரத்தே வா. ஃப்ரிட்ஜுக்குள்ளே கொண்டு வைப்போம். ஐயோ,
இல்லம்மா, சார் வந்திருக்கார்ல, நான் அவரோட ஆட்டோல போறேன்.
ஃப்ரிட்ஜு ஓரளவு நீட்டாக தான் இருக்கும்.
இல்லைன்னா உங்களுக்கு வேற ஒரு ஆட்டோ பிடிக்க வைங்க.
நீ ஏமா மாப்பிள்ளைய சங்கடப்படுத்திட்டு? உன் வீட்டுல ஆட்டோ நிக்குது. ஏன் ஆட்டோல போறீங்க? உடல் என்னாச்சு?
ஆ, இல்ல, உங்ககிட்ட சொல்றதுக்காக வந்தேன். முந்தா நேத்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. பெரிய செலவு வச்சுட்டு வண்டி தயாராக இன்னும் ஒரு மாசம் ஆகும்.
கூட்டிக்கலாமா? இந்த ஸ்பீடு வந்து கொஞ்சம் கூட்டி வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? ஏன் என்கிட்ட சொல்லல? ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, வண்டி டேமேஜ்.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம ஐஸ்கிரீம் வச்சோம், எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக வந்துருச்சு. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.